Hello, welcome to M S P Vela channel. நான் இன்றைக்கி ரோட்டுக்கடை தண்ணி சட்னி, தேங்காய் இல்லாத தண்ணி சட்னி எப்படி செய்யறதுன்னு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கங்க. அதில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ அதில் கொஞ்சம் சீரகம் போடுறேன். அப்புறம் மூணு பச்சை மிளகாய் போடுறேன். நாலு பல் பூண்டு, கறிவேப்பிலை ஒரு பத்து, சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை சூடானால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வதக்குனதையெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், chutney அரைச்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதை வதக்கி விட்டுறலாம். பாருங்க, தாளிச்சதில் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ ரோட்டுக்கடை தண்ணி சட்னி ரெடி ஆகிடுச்சு. தண்ணி வந்து வேணுங்கிற அளவு ஊற்றிக்கலாம். தண்ணியாட்டம் இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும்.